ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் சேர்த்து எடுத்த வீடியோவை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வியாழக்கிழமை ஒரு பதினொன்றரை போல் வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். வெளியிலனா எங்கன்னா ஹோட்டல் போகலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து பெருசாக இங்கே வந்து அடிக்கடி எல்லாம் ஹோட்டல் போய் சாப்பிட மாட்டோம். அப்படியே போனாலுமே இங்கே நம்ம தமிழ் ஹோட்டல், இந்தியன் ஹோட்டல் அந்த மாதிரி தான் போவோம். எனக்கு வந்து அதிகமாக இந்த நம்ம ஊர் சாப்பாடு தான் பிடிக்கும். ஒரு சில சாப்பாடுகள் இந்த புருனேல கிடைக்கிறத ட்ரை பண்ணுவேன். பட் எனக்கு அது பெருசாக பிடிக்காது. பட் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் ஃபுட்டோட டேஸ்ட் எல்லாம். ஏன்னா இங்கே உள்ள சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்மளாம் கொஞ்சம் காரசாரமாக ஊரில் சாப்பிட்டு வந்த ஆளுக்கு ஸோ இந்த மாதிரி ஸ்வீட்டாக இருந்தால் நம்ம அந்தளவுக்கு விரும்ப மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால் நம்ம இந்தியன் ஹோட்டலே போகலாம் அப்படின்னு தான் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அவங்க சொன்னாங்க, எப்போ பார்த்தாலும் அதே ஹோட்டலுக்கு தானே போகிறோம், வீட்டிலே இட்லி தோசை தான் செஞ்சு சாப்பிட்றேன், ஹோட்டலில் வந்து அதை தான் சாப்பிட்றேன், இன்றைக்கி வேறு ஏதாவது ஹோட்டல் போகலாம், நான் ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வேலை பார்க்குற இடத்துல ஒரு சில பேர் அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அடிக்கடி லஞ்சு டின்னர் அந்த மாதிரியெல்லாம் போவாங்க. அவங்க வந்து லோக்கல் புருனேயில் உள்ளவங்க. ஸோ புருனேயில் உள்ளவங்களுக்கு இங்கே உள்ள ஹோட்டல்ஸ்லாம் தெரியும்ல, ஸோ அப்போ லோக்கல் ஹோட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அங்கே போய் ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன், நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, சீ ஃபுட் ஹோட்டல் தான் அது. ஸோ சீ ஃபுட்னாலே எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் <laughs> மீனுன்னா. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். அன்னைக்கு வந்து ஆதவுக்கு ஸ்கூல் இருந்தது, வியாழக்கிழமை தானே. சரி அவனை அப்படியே ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு எல்லாருமே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்களை விட்டுட்டு போக மனசே இருக்காது. ஏதாவது சாப்பிட்ணுன்னா அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ, ஆனால் ஹோட்டல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா அது ரொம்ப எக்ஸைட் ஆவான். ஹோட்டல் சாப்பிட போகிறோன்னு சொன்னாலே ரொம்ப அவங்களுக்கு குஷி வந்துடும், ஹோட்டல் போகலாம் ஹோட்டல் போகலான்னு. ஆனால் அங்கே வந்து ஒன்றுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு என்னமோ ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் ஒரு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தா அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணுவார், பாரு நீ எந்த அளவுக்கு சமைச்சு போட்டு இவங்களை கொடுமைப்படுத்துகிற, அதான் ஹோட்டல்னு சொன்னோடனே சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஸ்கூலில் போய் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸுகளை வந்து இன்னும் வந்து வெளியில் வந்து விடலை, அது கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்தால் தான் வந்து விட ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆதவோட ஸ்கூலை சுற்றி பாருங்கள், நிறைய செடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் அப்படியே போய் வீடியோ எடுத்தேன். லாஸ்ட்டாக ஒரு கருவேப்பிலை மரம் இருந்ததுங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ தலை தலைன்னு வளர்ந்துருக்குன்னு. தூரத்தில் நின்று பார்க்கலே கண்ணை பறிச்சது. சரி பக்கத்தில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். டச்லாம் பண்ணலை, சும்மா போய் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பசங்களை விட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே வந்து ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செக்ஷன்ஸ் இருக்கும். ஒவ்வொரு செக்ஷன்ஸ்க்குமே வந்து பேர் வச்சுருப்பாங்க. மேரிகோல்டு, ஹைபிஸ்கஸ், லாவெண்டர் அந்த மாதிரி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறமா ஆதவ் டீச்சர் வந்து ஆதவ் வெளியில் கொண்டு வந்து விட்டாங்க. என்னை பார்த்த உடனே ஆதவுக்கு கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா எப்போவுமே அவள் அப்பா தானே கூப்பிட வருவாங்க, இன்றைக்கி நான் வந்திருக்கேன் அப்படின்னோடனே. அப்புறம் அவன் ஃப்ரெண்டு ஒரு ஒரு பையன், குட்டி பையன் உட்காந்துருந்தான். நான் அவனோட உட்காந்துட்டு வரமான்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி போய் உட்காருடான்னு. அப்புறம் அவங்க அம்மா வந்து கூட்டிகிட்டு போனோடனே அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம் நாங்களும். வரவே மாட்டேன்ட்டாங்க உட்காந்துக்கிட்டு. ஸ்கூல் அவ்வளோ பிடிச்சிருக்கு ஆதவுக்கு. இந்த ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அதோட பேர் என்ன அப்படின்னு கேட்டால் கூட சொல்ல தெரியாது. அந்த ஒரு நிலமையில தான் இருந்தான். இந்த ஸ்கூலுக்கு வந்து இப்போ ஜாயின் பண்ணி இப்போ ஜனவரி வந்ததுன்னா ஒன் இயர் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இங்கிலீஷ் பிச்சு உதறாங்க. அவன் கேட்குற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியல, அந்தளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிடுச்சு அவனோட ஸ்பீக்கிங் ஸ்கில் எல்லாமே. ஏன்னா அவனுக்கு நாக்கில் வந்து அந்த டங் டை ப்ராப்ளம் இருந்தனால கொஞ்சம் பேச்சில் வந்து கொஞ்சம் அவனுக்கு இது இருந்தது, ரொம்ப சிக்கல்கள் இருந்தது. நான் வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், பேச்சு கொஞ்சம் லேட் ஆகுதே, திக்கி திக்கி பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அந்த பயமே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து இந்த ஸ்கூலில் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கிண்டர்கார்டன்லேயே சேர்த்து விட்ருந்தோம். ஸோ அது வந்து அவனுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த ப்ரொனன்சியேஷன்லேருந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் முகிலையுமே வந்து இப்போ சேர்த்து விட்ருக்கோம். அப்புறம் அதை கூட்டிகிட்டு நாங்கள் வந்து ஹோட்டல் வந்தாச்சு. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ மீன் வாங்க போவோம் பார்த்தீங்களா, ஜெருடாங் மார்க்கெட், அந்த கடலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் இந்த ஹோட்டல் வந்து நான் பார்த்துருக்கேன் ஆல்ரெடி மார்க்கெட் வரும்போது. ஆனால் வந்ததில்லை. சரி என் ஹஸ்பண்ட் தான் சரி நம்ம வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்ததே, சரி நம்ம ஒய்ஃபையும் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வரலாம் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பாங்க போல். அப்போ என்கிட்ட பேசையில் சொன்னாங்க, இந்த மாதிரி ஹோட்டல் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸோட, நல்லா இருந்துச்சு, உங்களை ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன்னு. சரி ஒரு நாள் என்ன ஒரு நாள் இன்றைக்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சடனாக வந்து பிளான் பண்ணி வந்தோம். ஸோ இந்த ஹோட்டலுக்குள்ளேயே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன ஒரு ஸ்டோர் மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்டோர்னால் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு இந்த விளையாடுற பொருள், ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் பலாப்பழம் இருந்ததுங்க. பலாப்பழம், அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் இப்போ இந்த ரம்பூட்டான் ஃப்ரூட்டு தான் சீசனில். இந்த பலாப்பழம் மூணு நாலு ஒரு டப்பாவில் போட்டு வச்சு ஒன் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு விற்றாங்க. ஸோ உள்ள ஹோட்டலுக்குள்ளே போனதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா இருந்தது. நல்ல ஒரு ஓப்பன் ஹால் மாதிரி இருந்தது, பெரிய ஹோட்டல் தான். அதுக்கப்புறமா நாங்கள் என்ன வேணும் அப்படின்றத ஆர்டர் பண்ணோம். என்ன வேணும்னே சொல்ல தெரியல, அதுதான் பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச ஃபுட்டாக இருந்தால் சொல்லலாம். எல்லாமே வந்து இங்கே லோக்கல் புருனையில் உள்ள மக்கள் சாப்பிட்ற ஃபுட் இல்லையா, அதனால் எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டு நானும் பார்த்து கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் போயிட்டு அப்புறம் திரும்ப வந்தாங்க. நாங்கள் நோட் பண்ணி வச்சுருந்தோம் ஒரு சில டிஷ்ஷஸ் எல்லாமே. அதுக்கப்புறமா நாங்கள் நிறைய ஆர்டர் பண்ணலை, நாங்கள் நாலு நாலு டிஷ்ஷஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவே எங்களால் சாப்பிட முடியல, கொஞ்சம் கொஞ்சம் தான். பட் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த ஐட்டம் எப்படி இருக்குங்க, சைனீஸ் மக்கள், அதுக்கப்புறம் இங்கே உள்ள மலை மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற உணவு தான் இதெல்லாமே. பட் அது நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஓகே, என்னைக்காவது போய் சாப்பிட்லாம் அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் எனக்கு அந்த பலாப்பழம் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சா, நான் ஒரு பேக்கெட் அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு நாலு பழம் இருந்தது. அதை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஃபுட்டு வர வரைக்கும். இங்கே ஊர் பலாப்பழம் வந்து டேஸ்ட்டு நம்ம ஊர் பலாப்பழத்தை விட இனிப்பு கம்மியாக தாங்க இருக்குது. கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஊர் பலாப்பழம்லாம் சான்ஸே கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் டைம் ஊருக்கு போயிருந்தபோது எங்கள் ஊர் சந்தையில் ஒரு பழம் பாதி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். ஆசை தீர சாப்பிட்டு வந்தேன். எங்கேயுமே கிடைக்கும், பட் ஒரு பெரிய பழமாக கொடுப்பாங்க, கட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பீசஸில் கிடச்சா நாங்கள் வாங்குவோம். ஸோ இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோட பேரெல்லாம் மறந்து போச்சு எனக்கு. ப்ரான் ப்ரான் தான் இது. ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னு தெரில. அப்புறம் ரெண்டு ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம் பசங்களுக்கு. ஒன்று வாட்டர் மெலன் ஜூஸு, இன்னொன்று வந்து மிக்சடு ஃப்ரூட் ஜூஸு முகிலுக்கு. அதுக்கப்புறமா ஒரு ரைஸு, சீ ஃபுட்டு தானே இங்கே இங்கே கிடைக்கிறது எல்லாமே. இப்போ சீ ஃபுட்டு மிக்சடாக ஒரு ஃப்ரைட் ரைஸு, அப்புறமா சீ ஃபுட்டு சூப்பு, அப்புறம் ஒரு நூடுல்ஸு, சீ ஃபுட்டு எல்லாம் போட்டு நூடுல்ஸுன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி நிறைய சாஸ் எல்லாம் ஆட் பண்ணி ரொம்ப இதாக கொண்டு வந்திருந்தாங்க. நான் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம செய்வோம்ல வீட்டில் ட்ரையாக இருக்கும் பார்த்திங்களா நூடுல்ஸ், அந்த மாதிரி இருக்குமோன்னு நினச்சோம். ஆனால் பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் ஒரு டிஸ் டிசப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு அது. ஓகே, ஆனால் டேஸ்ட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல, ம் நல்லா தான் இருந்தது. ஃபஸ்ட்டு சூடோடு சாப்பிடும்போது எதுவுமே டேஸ்ட்டே தெரில, சப்புன்னு இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு சாப்பிடும்போது தான் நல்லா இருந்தது. நிறைய இந்த ஆக்டோபஸ், அதுக்கப்புறமா வந்து ப்ரான்ஸ் இதெல்லாம் தான் அதிகமாக வந்து போட்டிருந்தாங்க. சூப்லேயும் சரி, நூடுல்ஸ்லேயும் சரி, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் அந்த மீன் முள்ளே இல்லாமல் அந்த சதையை மட்டும் எடுத்து அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருந்தாங்க அந்த சூப்லலாம். அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ்லேயும் வந்து முட்டை, மீன் எல்லாமே போட்டிருந்தாங்க. அப்புறம் பைனாப்பிள் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து காயாக இருக்கிறத கட் பண்ணி போட்டிருந்தாங்க. பைனாப்பிள் காயாக கட் பண்ணி போட்டு இன்றைக்கி தான் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். மாங்காய் மாதிரி இருந்தது டேஸ்ட்டு. அதுக்கப்புறமா உட்காந்து ஓரளவுக்கு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இதுதான் என்னோடய பிளேட்டு. போதும், இது சாப்பிட்டதே நல்லா வயிறு ஃபில்லிங்காக தான் இருந்தது. சூப்புமே நிறையா கொடுத்துருந்தாங்க. பாதி எங்களால் குடிக்க முடியல, பசங்களும் சாப்பிடல. முடிஞ்ச அளவுக்கு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த விலாகு. ஸோ ரெண்டையும் கம்பைன் பண்ணி தான் வந்து போட்டிருக்கேன். ஃப்ரைடே காலையில் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு கிள கிளம்பிட்டோம். ஏன்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரம் போனோன்னா கூட்டமும் கம்மியாக இருக்கும், சீக்கிரமாகவும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. லேட்டாக போனோம்னு வைங்க, ஒரு பத்து மணி போல் போனோம்னா நமக்கு அப்படியே டே ஃபுல்லாக லேட் ஆகிடும். குக் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடும், சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால சீக்கிரமாக போனோம்னா எல்லாமே நம்ம வீட்டுக்கும் சீக்கிரம் வந்துடலாம், வீட்டு வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாளாக எனக்கு இந்த கருவேப்பிலை செடி வாங்கணும்னு ஆசை. நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்தேன் இல்லையா கருவேப்பிலை செடி நட்டு வச்சது. ஸோ நாங்கள் டேரெக்டாக வந்து இங்கே புருனேயில் இருக்கிற அந்த கெடாங் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான் போயிருந்தோம். ஸோ அன்றைக்கி ஃபிஷ் எதுவுமே வாங்கலை.
காய்கறிகளே வச்சு சமைச்சிக்கலாம், சண்டே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலை. உள்ளே போய் ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்த்தோம். நாங்கள் காலையில் எட்டு மணிக்கே போனனால மீன் அவ்வளோக்கா வரல, கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு பத்து மணியாச்சும் ஆகும். அதனால் நான் போயிட்டு ஒரு கருவேப்பிலை செடி மட்டும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் பண்டார் மார்க்கெட்டுக்கு, காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். இங்கே பாருங்கள், எல்லா பூக்கள் செடியுமே வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய கடைகள் இருக்கும். ஸோ நான் நிறைய இந்த எல்லா கடைகள்லையுமே வந்து கருவேப்பிலை செடி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து காமனாகவே அது வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எல்லா கடைகள்லையுமே ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடித்தேன்னா, ஸோ எங்கே கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறாங்களோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்கெயினும் பண்ணலாம். குறைச்சி கேட்டோம்னா ஒரு ஒரு டாலர் அந்த மாதிரி வந்து குறைப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு போய் ஒரு கடையில் கேட்டபோது அஞ்சு டாலர் சொன்னாங்க. சின்ன செடி தான், இப்போ தான் கு குட்டியாக வளர்ந்துட்டுருக்கு, அதுவே அஞ்சு டாலர் சொன்னாங்க. அஞ்சு டாலர் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி இந்த கடைக்கு வந்தேன். இந்த கடையில் வந்து கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தது. ஆனால் அவங்க வந்து ஏழு டாலர் சொன்னாங்க. ஏழு டாலர்னால் ரொம்ப அதிகம். நம்ம ஊர் காசுக்கு வந்து எவ்வளோ வருது? ஒரு டாலர் அறுபது ரூபா. கால்குலேட் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு டாலர் சொன்னாங்கல்ல, அந்த கடைக்கே போயிட்டு நான் மூணு டாலர் தரேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா சரி ஓகே எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. மூணு டாலர்னால் பரவாயில்ல இல்லைங்க, நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஒன் எயிட்டி ருபீஸ் தான் வருது. நம்ம ஊராக இருந்தால் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்குள்ளே வாங்கிடலாம். பட் இங்கே வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் நம்ம ஊரை க கால்குலேட் பண்ணும்போது. பட் மூணு டாலர்ன்றது புரூனை டாலர் படி ரொம்ப ரொம்ப ரீசனபிள். நான் ரொம்ப ஹாப்பியாக அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் மட்டும்தான் அதை வாங்க போனேன். என் ஹஸ்பண்டும் பசங்களும் அவங்க அப்படியே உள்ள கடாங் ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டாங்க, மீன் இது இருந்து கிடந்தா பார்த்துட்டு வரேன்னு சொல்லி. பட் நாங்கள் ரொம்ப ஏர்லியாகவே வந்துட்டோம். ஒரு எட்டு மணிக்குள்ளெல்லாம் வந்ததுனால மீன் அந்தளவுக்கு வந்து இல்லை. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு பத்து மணி போல் வந்தால் தான் மீன் பிடிச்சிட்டு வந்து கொட்டுவாங்க. சரி ஓகே நம்ம இன்றைக்கி மீன் வாங்க வேண்டாம், அப்படியே மார்க்கெட்டு போய் காய்கறி வாங்கிட்டு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயாச்சு. ஸோ மார்க்கெட்டுமே வந்து வெள்ளிக்கிழமை போனோம்னா அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும், கூட்டமாக நிறைய காய்கறி பழங்கள்லாம் கிடைக்கும். இங்கே உள்ள லோக்கல் ஃபார்மர்ஸ் மக்கள் எல்லாருமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. இங்கே புருனேல வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, நிறைய ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் பார்க்காத பொருட்கள்லாம் இங்கே பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால எனக்கு அந்த மார்க்கெட் போக போகிறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், ரொம்ப ஆசையாக இருக்கும். ஒரு சில வித்தியாசமான பொருட்கள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ பசங்களையும் கூட்டிகிட்டு போயிடுறது அதான். என் ஹஸ்பண்ட் நீங்கள் வேண்டாம் நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நாங்களும் வருவோம் அப்படின்ட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் சுண்டக்காய் அதெல்லாமே வாங்கினோம். அதுக்கப்புறம் அந்த இது பேர் வந்து கெம்பாயா. இது வந்து நான் வந்த புதுசில் இது வந்து பேரிச்சம்பழமோ அப்படின்னு நினச்சேன். பார்த்தா இது வந்து இன்னொரு ஒரு ஃப்ரூட்டு.
இது வந்து கல் மாதிரி இருக்குங்க காயாக இருக்கையில். இதோட ரேட் வந்து எவ்வளோ சொன்னாங்கன்னா அஞ்சு டாலர் சொன்னாங்க ஒரு கிலோ. நம்ம ஒரு கிலோ வாங்கி என்ன பண்ணுறது, எனக்கு ஒரே ஒரு டாலருக்கு மட்டும் கொடுங்க, நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருந்தால் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறமா அவர் ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு டாலருக்கு வந்து எனக்கு கொஞ்சமாக போட்டு கொடுத்தாரு. அப்புறம் என் வீட்டுக்காரர் இந்த ரம்பூட்டான் பார்த்தாருனாலே பாஞ்சிருவார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறமா அது ரம்பூட்டான் கிலோ ஒரு டாலர்னு தான் போட்டிருந்தாங்க, ரொம்ப சீப் ஆகிடுச்சு இப்போ. அது ஒரு ஒரு கிலோ வந்து வாங்கினோம். அப்புறம் மார்க்கெட்டில் ஒரு சிஸ்டரை வந்து மீட் பண்ணேன். நம்ம ஊருக்காரவங்க, தமிழ் தான். ஸோ என்னோடய யூடியூப்பை பார்த்துருக்காங்களாம். ஸோ ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தோம். ரொம்பவே வந்து ஃப்ரெண்ட் ஆயாச்சு, ரொம்ப க்ளோஸ் ஆயாச்சு, ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி. ஸோ இந்த யூடியூப் இருக்கிறனால நம்மளை எத்தனை பேருக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியுது பாருங்களேன். ஸோ அது ஒரு எனக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் சுண்டக்காய் இருந்தது வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பாருங்களேன், இந்த பூ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து சமைக்கிறதுக்கு தானே ஒரு டாலர்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அந்த பூ என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறமா நான் கூகுளில் செக் பண்ணி பார்க்குறேன். அது வந்து இந்த புளிச்சக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீரையோட பூவாம். சரி நம்ம வாங்கியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப ஹெல்த்தியானது இல்லைங்க புளிச்சக்கீரை. பட் புளிச்சக்கீரை வந்து விற்கிறாங்கல்ல, அதோட பூ வந்து இருந்தது ஆச்சரியமாக இருந்தது. புளிச்சக்கீரை நான் ஒரே ஒரு டைம் தான் சாப்பிட்ருக்கேன் லைஃப்பில். நான் வந்து சென்னையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். காலேஜ் முடிச்சுட்டு ஒன் இயர் ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அங்கே வந்து எங்கள் கம்பெனியில் வந்து எங்களுக்கு வந்து எம்ப்ளாயீஸ் எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுப்பாங்க லஞ்சுக்கு. அப்போ வந்து அந்த புளிச்சக்கீரை வந்து வச்சுருந்தாங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டே எனக்கு வந்து தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் ஊர் சைடெல்லாம் அந்த ஊ அந்த கீரை வந்து கிடைக்காது அவ்வளோக்கா. அதனால் நான் சாப்பிட்டதே இல்லை. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சு கேரளாவில் இருந்தோம். அதுக்கப்புறம்லாம் பார்த்ததே இல்லை, எங்கேயுமே வாங்கினதில்லை. என்னைக்காவது அது வாங்கி சமைக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஆனால் கிடைக்கவும் மாட்டேது. அப்புறமா அங்கே பண்டார் மார்க்கெட்டில் ரெகுலராக ஒரு கடையில் காய்கறி வாங்குவோம். ஸோ வாங்கிட்டு அப்புறம் அந்த சிஸ்டர் அவங்க ஹஸ்பண்டு எல்லார்ட்டையும் பேசிவிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அப்புறம் மார்க்கெட்டில் பார்த்த சிஸ்டர் வந்து எனக்கு வந்து முருங்கைக்கீரையும் வல்லாரக்கீரையும் வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து காய்கறிகளை ஷேர் பண்ணிக்கிட்டோம். நான் வாங்கின காய்கறிகள்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தேன், அவங்க வாங்கின காய்கறிகள்லாம் எனக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன தான் வெளிநாட்டில் இருந்தாலும் நம்ம ஊருக்காரங்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்தான். அது ஒரு பார்த்த உடனே நம்ம ஏதோ அக்கா தங்கச்சிக்கிட்ட பழகுன மாதிரி காய்கறி எல்லாம் ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு செய்யக்கூடிய உப்புமா தான் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா உப்புமானா ஒரு பத்து நிமிஷத்தில் டக்குன்னு கிண்டி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டே வந்து ரவையை வந்து வறுத்து வச்சுருந்தேன். இந்த சைடு வெங்காயம் வந்து கட் பண்ணலான்னு சொல்லி கட் பண்ணிகிட்டு இருந்தேன். உப்புமாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் அந்தளவுக்கு நல்லா செய்ய தெரியாது, உங்களுக்கே தெரியும், ஷார்ட்ஸ்லலாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எப்படியோ ஓரளவுக்கு வந்துட்டு இப்போ வந்து பழகிட்டேன். ரொம்ப களி மாதிரி கிண்டாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக புட்டு மாதிரி பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்து நல்லா வறுத்துடணுங்க. நல்லா மிதமான சூட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா வறுத்து எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கணும்னா நமக்கு வந்து இது ரெடி ஆகிடும், உப்புமா வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம தண்ணி சேர்க்குற அளவுலையும் ஒரு ரவையை வறுக்கிறதுலையும் தான் இருக்குது உப்புமா வந்து நல்லா வர்றதுக்கு. ஸோ அது ரெண்டையுமே சொதப்பிட்டோம்னா உப்புமா வந்து பொங்கல் மாதிரியோ களி மாதிரியோ வந்து மாறிடும். ஸோ சூப்பராக வந்துருந்தது. சில டைம் மட்டும் அந்த அடியில் வந்து பிடிக்கும். அது வந்து நம்ம தண்ணி கம்மியாக சேர்த்துட்டோம்னா அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி தண்ணி கரெக்டாக ஒன்றுக்கு மூணு டம்ளர் அந்த மாதிரி வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ரேஷியோவில் பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், உப்புமா வந்து உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷாகவே மாறிடும். ஸோ இப்போ எங்களுக்கு அப்படி தான். ஃபைனலாக சுட சுட சூப்பரான உதிரி உதிரியாக உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சம் நல்லா தேங்காய் துருவி போட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்து புரட்டி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கணும். இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.